வணக்கம், Grammar Point English. Today is we going to learn that verb come. ரொம்ப ஈஸியான verb இல்லையா? கம் அப்படின்னு நினைச்சிங்க இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த கம்மில் நாம சிம்பிள் டென்சஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இது எப்படி காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸில் நாம டே டு டே லைஃப்ல எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும், அதே மாதிரி come in, come out, come back, come downs இந்த மாதிரியான வார்த்தைகளையும், come up with, come out with, come about it, what come to pass, come forward, come between, come after, இந்த மாதிரி கம்மோட இருக்கக்கூடிய மற்ற வாக்கியங்களையும் எப்படி அமைக்கிறது, டே டு டே லைஃப்ல எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியான ஒரு விளக்கமான வகுப்பாக தான் இதை நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்தில் உங்க மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க. இப்போ நம்ம வகுப்புக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் கம். இந்த கம்மை நாம எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சிம்பிள் சென்டென்ஸ்ல நமக்கே தெரியும் இல்லையா? For examples, I come to schools. I come to school. For example, I am saying that once he comes to school every days. He comes to school every days. அவன் டெய்லியும் பள்ளிக்கூடத்துக்கு வரான், பள்ளிக்கூடத்துக்கு வரான். இது சிம்பிள் டென்ஸ் நமக்கு தெரியும் இல்லையா? ஆனா நம்ம பேச்சு வழக்குல சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்? அவன் வரான், ஆனா படிக்க மாட்டேங்கிறான். அல்லது அவன் டெய்லியும் வரான், ஆனா எதுக்கு வரான்னு தெரியல. அது டெய்லியும் வரான், நான் என்ன பண்றான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான வாக்கிய அமைப்புகளை நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா? ஸோ இதுதான் நம்மளோட compound sentence and complex sentence. அந்த மாதிரியான வாக்கிய அமைப்புகளை எப்படி உருவாக்கிறது அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்க போறோம். ஸோ இப்போ நம்ம இது அப்படியே காம்பவுண்ட் சென்டென்ஸ்ல ஒரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் நான் சொல்றேன். இது அப்படியே எப்படி டெவலப் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் சைமல்டேனியஸா. ஸோ காம்பவுண்டில் சொல்றோம் அப்படின்னம்னா, he came early, he came early, so he wait for me. அவன் சீக்கிரமா வந்ததுனால எனக்காக காத்துட்டு இருந்தான். இங்க ஏர்லி, சீக்கிரமா வந்துட்டான். இங்க அதே சோக்கு பதிலாக நான் அண்டு யூஸ் பண்ணலாம். He came early, he came early and he waited for me, and he waited for me. அவன் சீக்கிரமா வந்தான், வந்தது மட்டும் இல்லாம எனக்காக காத்துட்டு இருந்தான், எனக்காக காத்திருந்தான். ஸோ இந்த இடத்துல நம்ம அண்டுக்கு அண்டு யூஸ் பண்ணலாம், ஸோ யூஸ் பண்ணலாம், because use பண்ணலாம், ஸோ that use பண்ணலாம். ஒவ்வொன்றையும் யூஸ் பண்ணும்போது அதனுடைய மீனிங்கு எப்படி மாறுது அப்படிங்கிறத பாருங்களேன். இப்போ நான் ஸோ யூஸ் பண்ணுறேன், இதில் ஸோ யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கும்போது அதனுடைய இது எப்படியோ மாறுதுன்னு பாருங்களேன். So, so that, so, so that, இதுக்கு பதில் இந்த சென்டென்ஸ்லேயே நான் ஸோ that use பண்ணுறேன். அப்போ அதனுடைய வாக்கியமைப்பு எப்படி மாறுதுன்னு பாருங்களேன். He came early and he waited for me. அவன் நேரமாக வந்துட்டான். அவன் நேரமாக வந்துட்டான், வந்து எனக்காக காத்திருந்தான். He came early and he waited for me. இப்போ அந்த அண்டுக்கு பதிலாக நான் சோ யூஸ் பண்ணுறேன். அவன் நேரமாக வந்துட்டான், அதனால எனக்காக காத்துட்டு இருந்தான். அதனால எனக்காக காத்துட்டு இருந்தான். இந்த ரெண்டு ஆக்ஷனுமே பாஸ்ட் டென்ஸில். இப்போ அதே ஸோ தட்டா பாத்துறேன், ஸோ தட்டா மாத்துறேன். He came early so that he could wait for me. இப்போ இந்த இடத்துல சென்டென்ஸ் ஃபார்மேஷன் செகண்ட் ஆஃப் பாருங்க, சென்டென்ஸ் ஃபார்மேஷனு மாறுது. He came early is a standard. அதுக்கப்புறம் ஸோ that use பண்ணும்போது என்னோட வாக்கியம் பாருங்க, so that he could wait for me. அவன் நேரமா வந்ததே எனக்காக காத்திருக்கிறான். அவன் காத்திருக்கிறதுக்காக தான் நேரமா வந்துட்டான். அப்ப அவன் ஏதோ ரிலாக்ஸான டைம்ல, வெயிட் பண்ற டைம்ல வேற ஏதோ யூஸ்ஃபுல்லா பண்ணிக்க போனான் அப்படிங்கிற மீனிங்ல. இதே because use பண்றேன். He waited for me because he came early. அவன் நேரமா வந்ததுனால எனக்காக காத்துட்டு இருந்தான். இப்போ என்ன சொல்றேன் நான், நேரமா வந்ததுனால எனக்காக காத்துட்டு இருந்தான் அப்படின்னு அவன் வெயிட் பண்றதுக்கான காரணத்தை சொல்றேன் நான். அவன் ஏன் எனக்காக வெயிட் பண்ணான்? அவன் நேரமா வந்துட்டதுனால எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு நான் வெயிட் பண்றதுக்கு அவன் நேரமா வந்ததுதான் காரணம் அப்படிங்கிற மீனிங்ல நான் சொல்றேன். இதே எஸ் யூஸ் பண்றோம். எஸ் யூஸ் பண்ணாலும் அதே மீனிங் தான் பாருங்க. He waited for me as he come early. He waited for me as he come early. அவன் நேரமா வந்ததால காத்துட்டு இருக்கான். அவன் நேரமா வந்ததுனால எனக்காக காத்துட்டு இருக்கான். இது தேர்ஃபோர் கூட யூஸ் பண்ணி சொல்லலாம். He came early, he came early, therefore he waited for me. He waited for me. அவன் நேரமா வந்துட்டான், அதனால காத்துட்டு இருந்தான். அதனால எனக்காக காத்துட்டு இருந்தான். இல்லைன்னா எனக்காக எல்லாம் அவன் வெயிட் பண்ண மாட்டான். அவன் மேல தப்பு, அவன் நேரமா வந்தது தப்புங்கிறதுனால காத்துட்டு இருக்கான். வேற வேலை இல்லைங்கிற வழி இல்லைங்கிறதுனால எனக்காக காத்துட்டு இருக்கான் அப்படிங்கிற மீனிங்ல நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது, ஒவ்வொரு வேர்டையும் யூஸ் பண்ணும்போது அதனோட மீனிங்கு எவ்வளவு அழுத்தமா மாறுது பாருங்க. அண்ட் யூஸ் பண்ணும்போது என்ன மீனிங் கிடைக்குது, ஸோ யூஸ் பண்ணும்போது என்ன மீனிங் கிடைக்குதுங்க. ஸோ இப்போ நம்ம அப்படியே அதை காம்ப்ளெக்ஸ்க்கு மாத்துறோம். அவன் மட்டும் நாளைக்கு வரட்டும், நல்லபடியாக பேசி விடுறோம், விளக்கம் சொல்லி விடுறேன். அவன் நாளைக்கு வரட்டும், நல்லா பேசி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு when he comes tomorrow, when he comes tomorrow, இது என்ன சார் நாளைக்குங்கிறீங்க, நாளைக்குங்கும் போது வில் தானே வரணும் அப்படின்னா இங்கே நான் கண்டிஷன் தான் சொல்கிறேன் நான். ஸோ அதனால நான் ப்ரெசன்ட் டென்ஸே யூஸ் பண்ணிக்கிறேன். When he comes tomorrows I will talk to him in detail. I will talk to him in details. So இங்கே பாருங்க, when he comes tomorrows, அவன் மட்டும் நாளைக்கு வரட்டும், அவன் நாளைக்கு வந்தா வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மீனிங்ல நான் சொல்றேன். When he comes tomorrows I will talk to him in detail. In detail, not detailly. Detailly நம்ம ஏதோ இதாக பேசலாம், ஆனால் இன் டீட்டெயில் அப்படிங்கிறது ஸ்போக்கனில் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும், நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி அவனுக்கு நாளைக்கு சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ நமக்கு இந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எப்படி நம்ம இந்த கம்மில் எப்படி சிம்பிள் சென்டென்ஸு வந்து காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸில் மாற்றி டெய்லி லைஃப்பில் பார்க்குறதுன்னு. இதே பாஸ்டில் பாருங்க, she come home late. She came late, அவன் தாமதமாக வந்தான், லேட்டாக வந்தான் அப்படிங்கிறது. இந்த லேட்டுங்கும் போது நான் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லணும். இங்கே லேட் அப்படிங்கும்போது லேட்லி அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லேட்லி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் ஒரு கிளான்ஸ் நம்ம இங்கே பார்த்துக்கலாம். எப்படி நம்ம லேட்லி, இந்த லேட்லி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிக்கும். லேட்டுக்கும் லேட்லிக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத ஒரு கிளாரிட்டி நமக்கு கிடைச்சிக்கும். ஸோ இப்போ பாருங்க, நான் லேட்லியை எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற இந்த சென்டென்ஸில் பாருங்க, நான் எழுதுறேன். எழுதும் போது உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் எழுதுறதுக்கு டைம் ஆகும், ஏன்னா நாம இங்கே நோட்டில் ப்ரெசென்ட் பண்ணணும் இல்லையா, அதனால அதனுடைய ரைட்டிங்க்கே கொஞ்சம் டைம் ஆகுது. என்ன சென்டென்ஸ் எழுதலாம்? லேட்லி அப்படின்னா இப்போ ரீசெண்டாக முடிஞ்சு போன விஷயம், இப்போ ரீசெண்டாக முடிஞ்சு போன விஷயத்த சொல்றதுக்கு யூஸ் பண்ணுறது தான் லேட்லி. ஸோ லேட் அப்படிங்கிறது டைம் சொல்றது, லேட்லி அப்படிங்கிறது ரீசெண்டாக நடந்து போன விஷயத்த சொல்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது தான் இந்த லேட் அண்டு லேட்லிங்கிறது. ஸோ இங்க பாருங்க, have you seen her lately, இப்போ ரீசெண்ட் டேஸ்ல அவனை பார்த்துருக்கியா அப்படிங்கிற மீனிங்ல have you seen him lately, நீ அவனை ரீசெண்ட் டேஸ்ல பார்த்துருக்கியா அப்படிங்கிற மீனிங்ல. It's only lately that's she has been well enough to go out. அவ இப்போதான். It's only lately, இப்போதான், ஜஸ்ட் now, இப்போதான் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கு. That she has been well enough, she has well enough to go out. அவ இப்போதான் கொஞ்சம் உடம்பு தெளிஞ்சு வெளியில போற அளவுக்கு வந்திருக்கிறா அப்படிங்கிற மீனிங். இப்போதான்ப்பா அவனுக்கு கொஞ்சம் உடம்பு தெளிஞ்சிருக்கு, அதாவது உடம்பு சரியாகி வெளியில வருது. I haven't been sleeping well just lately. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல என்னால் நல்லா தூக்கம் வரல, தூங்க முடியல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான sentence. I haven't been sleeping well just lately. இப்போ ரீசெண்டான காலங்களில், ரீசெண்ட் டேஸில், அதாவது கடந்த ஒரு வாரமா அல்லது கடந்த 2-3 நாளா அப்படிங்கும்போது நான் யூஸ் பண்ணுறேன் I haven't been sleeping well just lately. Okay, இப்போ அடுத்த ஒரு sentence, she had lately returned from India or returned from America or returned from Chennai, whatever the cities. அவன் இப்போதான் சென்னையிலேருந்து வந்துடான். She had lately returned from Chennai. She had returned from India or Chennai. ஆனால் she had lately returned. Lately அப்படின்னா இப்போதான் வந்திருக்கான், இப்போதான் வந்திருக்கான், வந்து 2-3 நாள் தான் ஆகுது அப்படிங்கிற மீனிங்ல சொல்லுவோம். She had lately returned from Chennai, Bangalore, Madras. ஏதாவது வெளியூர்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய குழந்தைங்க ஹாஸ்டல்ல இருக்காங்க, படிக்கிறாங்க, அல்லது வெளியூர்ல வேலை பார்க்குறாங்க, அல்லது வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க அப்படிங்கும்போது கேட்கலாம் அல்லது சொல்லலாம். I had lately returned from UA, America. இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்தோ இல்லை வெளியூர்ல இருந்தோ அல்லது வெளி மாநிலத்துல இருந்தோ பக்கத்து ஊர்ல இருந்தோ நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள சொல்றோம். அவன் இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சென்டென்ஸ் ஃபார்மேஷன் தான் she had lately returned from, lately had lately returned from. நீங்க சப்ஜெக்ட் நீங்களாவும் சொல்லலாம், இல்லை மற்றவங்களுக்காகவும் சொல்லலாம். So had lately returned from இந்த ஃபார்மேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. Had lately returned from, சப்ஜெக்டும் நவுனும் எந்த ஊருங்கிறத நீங்கள் கடைசியாக போட்டுங்க. ஃபர்ஸ்டில் இருக்கிறது சப்ஜெக்ட், அது தெரியும் உங்களுக்கு, ஆல்ரெடி தெரியும் இல்லையா. ஸோ இதுதான் இந்த லேட்லி, லேட்டுக்கும் லேட்லிக்குமான வித்தியாசம். ஸோ இப்போ நம்ம அடுத்த ஒரு சென்டென்ஸ் போயிடலாமா கேம்ல? எஸ், ஆமாம், இது ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஸோ கேம்ல அடுத்த ஒரு சென்டென்ஸ் பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு வகுப்பை முடிச்சுக்கலாம். இதனுடைய கண்டினியூஷனாக நாளைக்கு கண்டினியூஸ் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸை பார்க்கலாம். So next compound sentence, she came but but her brother didn't. அவன் வந்தான், ஆனால் அவன் தம்பி வரல, அவன் ஹஸ்பண்ட் வரல, அவன் ஃப்ரெண்ட்ஸ் வரல. இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அவன் தான் வந்தான், அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க வரல. அவன் வந்துட்டான், அவன் ஒய்ஃபை கூட்டிட்டு வரல. இந்த மாதிரியெல்லாம் வாக்கியங்களை நம்ம சொல்லுவோம் இல்லையா? He came but his wife didn't. He came, he came, அவன் வந்தான், அவன் ஒய்ஃபு வரல, but his wife didn't. So இந்த சென்டென்ஸு உங்களுக்கு புரியுது இல்லையா? But his wife didn't. So இது அப்படியே நான் காம்ப்ளெக்ஸாக, இது compound sentence. So but, so and, so that நான் முதல்ல விளக்கமாக சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் சூட்டபுளாக மாற்றிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் கேளுங்க. நம்ம இதுலேயும் விளக்கமாக பார்க்கலாம். இல்லைன்னா சோ சோ தட்டுக்கான வாக்கிய அமைப்பு எப்படி இருக்குங்கிறத நம்ம அதை தனியாக ஒரு வகுப்பில் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸுக்கு போகலாம். I was happy because he came on time. Came on time, on time. The on time, in time அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இந்த செஷனை நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். அடுத்த செஷனில் நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த சென்டென்ஸுக்கான meaning. I was happy, I was happy because he came on time. அவன் நேரத்துக்கு வந்ததுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அவன் நேரத்துக்கு வந்ததால். அவன் டைமுக்கு வந்துட்டான். In time, on time, in time, on time. அது என்ன இன் டைம் ஆன் டைம்? அதை மட்டும் நம்ம இப்போ பார்த்துட்டு இந்த செஷனை முடிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப டைம் எடுக்குது. நீங்கள் உங்களும் கண்டினியூவாக கிளாஸை கவனிக்க முடியாது. நீங்களே ஒரு ஷார்ட் டைமில் தான் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்கள் டைமையும் நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ இப்போ பார்ப்போம், இன் டைம் அப்படின்னா என்ன, ஆன் டைம்னா என்ன அப்படிங்கிறது. ஆன் டைம் அப்படின்னா கரெக்டான நேரத்துக்கு, லேட்டாக இல்லாமல் கரெக்டான நேரத்துக்கு, ஸோ ஒரு திட்டமிட்ட நேரத்துக்குள்ள தாமதமே இல்லாமல் போயிட்டோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம சொல்றது. சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். The train, the bus or the train or we arrived on times. நாங்கள் சரியான நேரத்துக்கு போயிட்டோம், ரீச் ஆயிட்டோம், அல்லது பஸ் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு சொல்றது. The train or we arrived on times. Please come to school or please come to function on time. தயவுசெய்து ஃபங்க்ஷனுக்கு நேரத்துக்கு வந்துருங்க, நேரத்துக்கு வந்துருங்க.
He always pay his bills on times. நான் எப்பயும் என்னோட பில்லை, அதாவது கட்டணங்களை நேரத்துக்கு கொடுத்துருவேன், நேரத்துக்கு கட்டிடுவேன். என்னோட ஃபோன் பில் ஆகட்டும், இல்லை எலக்ட்ரிசிட்டி பில் ஆகட்டும், அல்லது டேக்ஸ் ஆகட்டும், ஹோம் டேக்ஸு, ரெண்டு இந்த டேக்ஸு, இந்த வேலைகளெல்லாம் நான் கரெக்டாக ஆன் டைமுக்கு செஞ்சிருவேன் அப்படிங்கிறதுக்கு I always pays my bills on time. சரி, இன் டைம் அப்படின்னா கடைசி நேரத்துக்குள்ள, கடைசி நேரத்துக்குள்ள, அதாவது அந்த டைம் முடிகிற டேட் எண்டுக்கு முன்னால கடைசி நேரத்தில் வந்துட்டேன் அப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டைமுக்கு இன் டைமை யூஸ் பண்ணலாம். கடைசி நேரத்துக்கு வந்து நிற்கிறேன். We reach the function in time. நாங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு கடைசி நேரத்தில் சமயத்துக்குள்ள வந்துட்டோம். சமயத்துக்குள்ள நாங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனோம். மேரேஜுக்கோ இல்லை ஒரு இதுக்கோ போகிறோம், கடைசி நேரத்தில் போய் சேர்ந்தோம்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல யூஸ் பண்ணுறது. We reach the function in time. சரியா? இப்போ இதே நான் சொல்றேன், காலையில் அடிச்சு பிடிச்சி எழுந்து பஸ்ஸை பிடிச்சிட்டேன் அப்படிங்கிறது, அது அடிச்சு பிடிச்சி கிளம்பி போய் வேலைக்கு போனேன் வந்து சேர்ந்தேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சொல்றது. அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அதுக்கு இன் டைம் முன்னால் just in time, just in time நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்? Just in time. So இந்த ஜஸ்ட் இன் டைம்ல ஒரு சிம்பிள் சென்டென்ஸ் சொல்கிறேன், ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள். நீங்கள் இதை கொஞ்சம் அப்படியே டெவலப் பண்ணிக்கிங்க, உங்கள் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி எப்படி டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறதையும் யோசனை பண்ணுங்க. அதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் ஃபீட் பண்ணுங்க, நம்ம அதை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் நான். ஓகே, ஒரு example sentence, I woke up just in time to catch the bus or catch the bus or reach the duty office. I woke up just in time. நான் கடைசி நேரத்தில் தான் எந்திரிச்சேன். I woke up just in time to reach the school or office or duty or to catch the bus, to catch the bus. Okay, I wake up just in time to catch the bus. So இந்த just in time, இப்போ ஒரு ஆக்ஷன் முடிச்சுட்டு just in time அடுத்த action to catch or to reach, to attend, to attend. So நான் கொஞ்சம் அவசரமாக தான் அடிச்சு பிடிச்சி தான் கிளம்பணும். இந்த ஃபங்க்ஷனுக்கு வரத்துக்கு அடிச்சு பிடிச்சி தான் கிளம்பணும். ஏன்னா அதுக்கு முன்னால் வேற ஒரு கமிட்மெண்ட்ல இருந்தோம். ஸோ கடைசி நேரத்தில் அடிச்சு பிடிச்சி தான் கிளம்பி இங்கே வந்து சேர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு யூஸ் பண்ணணும் ஜஸ்ட் இன் டைம்.
ஸோ அடுத்தது இன்னொன்று, இதே கண்டிஷன் தான். If you come in time, if you come in time, நீ நேரத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா, அந்த 10 to 12 அப்படின்னா அந்த 10 to 12க்குள்ள, அதாவது 11:50, 11:55, 59, 12க்குள்ள வந்துட்டீங்கன்னா, வந்தா, if you come in time, நீ அந்த டைமுக்குள்ள வந்தா பார்க்கலாம். I will see, I will help you, I will try, I will think about it, I will think about it. நீ டைமுக்குள்ள வந்தீங்கன்னா அதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ இதை ஒரு சென்டென்ஸாக பார்க்கலாம். If you come in time, you can meet, you can meet the persons, the post, meet the supervisor, manager or somebody else. We can meet. Or if you come in time, நீ நேரத்துக்குள்ள வந்தா, if you come in time, I will think about it, I will help you, I will help you. So இப்போ உங்களுக்கு இன் டைம் ஆன் டைமுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ ஆன் டைம் அப்படிங்கிறது பி பஞ்சுவல், பி பஞ்சுவல். இது இன் டைம் அப்படிங்கிறது கொஞ்சம் அந்த பஞ்சுவாலிட்டி கொஞ்சம் மிஸ் ஆகுது, அந்த பஞ்சுவாலிட்டி கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு மீனிங் புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? ஸோ இந்த என்னுடைய கண்டினியூஷன் உங்களுடைய சப்போர்ட் அண்ட் then உங்களுடைய கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுங்க. நாம அடுத்த வகுப்புல இதனுடைய கம்மில் பார்த்துட்டோம், கம் கேம்ஸ் பார்த்துருக்கோம், கம்மிங் அந்த மாதிரி கண்டினியூஷனாக போகலாம். இதனுடைய வாக்கிய அமைப்புகளில் மற்ற விஷயங்களையும் விவரமாக தெளிவாக பார்க்கலாம். Thank you, thank you very much.